அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து தமிழக பாஜக சார்பில் சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் போராட்டம் நடைபெறும் நிலையில் போராட்டத்தில் ஈடுபட வரும் பாஜகவினரை போலீசார் தடுத்து நிறுத்தி கைது செய்கின்றனர். அந்த நேரடி காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து தமிழக பாஜக சார்பில் சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் பாஜகவினரை போலீசார் கைது செய்து வருகின்றனர். அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்து தமிழக பாஜக சார்பில் வள்ளுவர் கோட்டத்தில் போராட்டத்தில் ஈடுபட்ட பாஜகவினரை போலீசார் கைது செய்து வருகிறார்கள். அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். தமிழகம் முழுவதும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கும் இந்த விவகாரத்தை கண்டித்து வள்ளுவர் கோட்டத்தில் பாஜகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த நிலையில் அவர்களை போலீசார் கைது செய்து வருகின்றனர். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்து சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் பாஜக சார்பில் போராட்டத்தில் ஈடுபட்ட பாஜகவினரை போலீசார் கைது செய்து வருகிறார்கள்.
சார், எங்கேயுமே எல்லா இடத்துலயும் போலீஸ் நிற்கிறது. இங்க வர்ற எல்லாருமே தடுக்கிறாங்க. புடிங்க, ஆளுக்கு ஒண்ணு புடிங்க.
ராஜா கூப்பிடியா, கூப்பிட்டு வர சொல்லியா சார்? எங்கேயுமே எல்லா இடத்துலயும்.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதை கண்டித்து சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் பாஜகவினர் போராட்டத்தில் ஈடுபட முயன்றபோது போலீசார் அவர்களை கைது செய்து வருகிறார்கள். தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ராதிகாவிடம் கேட்டு வரலாம். ராதிகா, வணக்கம். இந்த போராட்டம் குறித்தான விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி ஒருவர் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டதை கண்டித்து வள்ளுவர் கோட்டத்தில் தமிழக பாஜக சார்பாக போராட்டம் அறிவிக்கப்பட்டிருந்தது. தற்போது ஒவ்வொருவராக இந்த போராட்ட களத்திற்கு பாஜக நிர்வாகிகள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்நிலையில் போராட்டம் நடைபெறக்கூடிய அந்த இடத்திற்கு வருவதற்கு முன்னதாகவே சாலையில் வைத்தபடியே போராட்டத்திற்கு வரக்கூடியவர்களை போலீசார் குண்டு கட்டாக தூக்கி வாகனத்தில் ஏற்றி அவர்களை கைது செய்து வருகிறார்கள். அந்த வகையில் போராட்டத்திற்காக வந்திருந்த தமிழ்நாடு பாஜக துணைத் தலைவர் கரு நாகராஜனை சாலையில் வைத்தபடியே குண்டு கட்டாக
அங்க உள்ள பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுத்திருக்கலாம்ல. ஆக இது என்ன அடக்குமுறையா? தீவிரவாத?
யாரும் வரமாட்டாங்க. Don't touch me. யாரும் என்ன தொடக்கூடாது. இதே போலீஸ் அந்த பொண்ணுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்கலாம்ல. வர வர அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. We don't like expression of எனக்கு குரல் தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல குற்றத்திற்கு எதிராக குரல் எழுப்பும் போது குரல் வலை நெரிக்கப்படுகிறது என்றால் சர்வாதிகார ஆட்சியா நடக்கிறது என்று நான் கேட்கிறேன். இதே போலீஸ் அந்த பொண்ணுகிட்ட போய் பாதுகாப்பு கொடுத்திருக்க வேண்டியதுதானே? இவ்வளவு பேர் கூட தெரியுதுல்ல உங்களுக்கு? No, no, this is this is atrocious. They want to crush us, crush our voice. When they want, we will raise our voice against women. What is this you have seen?
பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்காத திமுக அரசு, பெண்களுக்கு பாதுகாப்பு.
பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க. பாரத் மாதா கி. சொல்லுங்க, பெண்களுக்கு ஏன் பாதுகாப்பு கொடுங்க? எங்களை தாக்குறீங்க. பாரத மாதா கி. ஒழிக, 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 திமுக ஒழிக, திமுக ஒழிக, திமுக ஒழிக. தப்பு பண்ணவனுக்கு தூக்கு தண்டனை கொடுங்க. திமுக அரசு ஒழிக, திமுக அரசு ஒழிக. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
போலாம் போலாம் சார், வேணாம் சார், போட்டு சார், போட்டு போட்டு தலைவா, போட்டு தலைவா, போட்டு போட்டோம் போட்டோம் போட்டோம். நீ எடுப்பா, நீ எடு, நீ போட்டோம். ஏத்துமா, மேல ஏத்துமா. போலீஸ் அம்மா, அம்மா உட்காருங்கம்மா, உட்காருப்பா. ஏப்பா நின்னுட்டே இருக்க?
கொஞ்சம் வழி விடுங்க.
உட்காருங்க, சொல்ற கேளுங்க. போட்டு போட்டு போட்டோம். நீ போப்பா.
நீங்க இறங்குங்க, அவங்க தான் நிக்கிறாங்களே, நீங்க இறங்குங்க.
அம்மா, அவங்க சேஃப்டி.
நாங்கெல்லாம் சேஃப்டி. ஆமா ஆமா,
அம்மா
Madam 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 madam
madam madam ma'am ma'am அம்மாவுக்கு நான் பிஎஸ்ஓவா வந்திருக்கேன்மா, என்னைய பார்க்கல தெரியலையாம்மா?
எவ்வளவு அசிங்கம் பண்ணுமோ அவ்வளவு பெண்களை அசிங்கம் பண்றீங்க, தெரியுது நல்லா. அக்கா அக்கா உட்காருங்க, வாங்க.
மேடம் கொஞ்சம் இருப்பா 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 இரு இரு இரு. இது யார் சேனல் இது? பிரதர், மேடம் சேனல் எப்போ? தமிழ் சேனல்மா. ஒரு நிமிஷம் இறங்கிட்டு அதுக்கப்புறம் எடுங்க. இங்க இருக்காதீங்க, தயவு செஞ்சு வண்டியில இருக்காதீங்க. என் வேலையும் காலியா இருங்க. இருங்க பிரதர், ஒரு நிமிஷம் இருங்க பிரதர். ஆமா, வெளியில உள்ள எப்படி குடுப்பீங்க? போலீஸ்
இருங்க, சார், பேட்டி கொடுத்து மேல
நிப்பாட்டுப்பா, லெஃப்ட்ல நிப்பாட்டு. இறங்குங்க, இறங்குங்க, நீங்க இறங்குங்கன்னு சொல்லிட்டேன் நானு. இறங்குங்கன்னு சார், இறங்குங்கன்னு சொல்லிட்டேன் நானு. இறங்குங்க சார், நீங்க இறங்குங்க.
கீழே வாங்க சார், கீழே வாங்க சார், கீழே வாங்க சார், நீங்க கீழே வாங்க சார். அவரு டீசெண்டா கேக்குறாரு, அவரு டீசெண்டா கேக்குறாரு, அவரு டீசெண்டா கேக்குறாரு. வாங்க வாங்க, கீழே வாங்க. அவரு அழகா கேக்குறாரு, நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க.
இருங்க சார், இருங்க. இறங்க தான். ஏன் ஏன் கோவப்படுறானா? இல்ல இல்ல இல்ல, கேமரா உடைஞ்சா உடனே கேட்பேன், வேற ஒண்ணும் இல்ல.
நீங்க இறங்குங்கப்பா.
இல்ல மேடம், இந்த நடவடிக்கை எப்படி இருக்கு?
இல்ல, இது
சார்
இறங்கிக்கோங்க, இறங்க. போலீஸ் வேண்டாம். இவரை மறைக்கிறதுக்குன்னே நீங்க வந்திருக்கீங்களா? நான் தான் குடுக்கலன்னு சொல்றேனே, நான் தான் குடுக்கலன்னு சொல்றேனே.
சார்
கொஞ்சம் சார், பேர் இவர் யாரு?
போங்க.
வேற வேணா தெரியுது கையில.
சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதை கண்டித்து சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் பாஜகவினர் போராட்டத்தில் ஈடுபடுவதற்கு முன்பே அவர்கள் கைது செய்யப்பட்டு வருகிறார்கள். அந்த காட்சிகளை தற்போது நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். போராட்டத்திற்கு வந்த பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். போராட்டத்தில் ஈடுபடுவதற்கு முன்பாகவே அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மாணவிக்கு நீதி கேட்டு போராடும் பாஜகவினரை கைது செய்வதற்கு தமிழிசை கண்டனம் தெரிவித்திருக்கிறார். போலீசாரின் கைது நடவடிக்கை அராஜகத்தின் உச்சக்கட்டம் என தமிழிசை சவுந்தரராஜன் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். போராடுபவர்களை கைது செய்ய முனைப்பு காட்டும் போலீசார் மாணவிக்கு ஏன் பாதுகாப்பு கொடுக்கவில்லை என்றும் அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். போராட்டத்திற்கு வருபவர்களை குண்டுக்கட்டாக கைது செய்து வாகனத்தில் போலீசார் ஏற்றி வருகிறார்கள். அந்த காட்சிகளையும் நாம் பார்த்து வருகிறோம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட வந்த பாஜகவினரை போலீசார் ஈடுபடுவதற்கு முன்பே கைது செய்யப்பட்டு வருகிறார்கள். அந்த காட்சிகளை தொடர்ந்து நாம் பார்த்து வருகிறோம். சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் பாஜகவினர் போராட்டத்தில் ஈடுபடுவதற்கு முன்பே கைது செய்யப்பட்டு வருகிறார்கள். கருப்பு சட்டை அணிந்து போராட்டத்தில் ஈடுபட பாஜகவினர் முயற்சி செய்த நிலையில் போலீசார் அவர்களை வலுக்கட்டாயமாக கைது செய்து வருகிறார்கள். போராட்டத்திற்கு வந்த பாஜகவினரை பாதி வழியில் தடுத்து நிறுத்தி போலீசார் கைது செய்து வருகின்றனர். மேலும் இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தாமோதரன் வழங்க கேட்கலாம். தாமோதரன், வணக்கம், விவரங்கள்.
வணக்கம் விக்னேஷ். இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் நேற்று முதல் பல்வேறு கருத்துக்களும் சர்ச்சையான நிகழ்வுகளும் நடைபெற்று வரக்கூடிய நிலையில இன்று அதனை கண்டித்து, அதாவது தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் எனவும், அதே போல இதன் பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய அரசு தமிழக அரசு அதனை தவற விட்டு விட்டது என்ற முழக்கங்களை முன்னெடுத்து பாஜக சார்பாக இன்று வள்ளுவர் கோட்டத்தில் ஆர்ப்பாட்டம் நடைபெறவிருந்தது. இதற்கு அனுமதி வழங்கப்படாத பட்சத்தில் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள வருபவர்களை முன்னதாகவே கைது செய்து அப்புறப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளில் காவல்துறையினர் ஈடுபட்டு வந்தனர். குறிப்பாக வள்ளுவர் கோட்டம் பகுதி ஒட்டுமொத்தமாகவே நான்கு புறங்களிலுமே பேரிகேடுகள் அமைக்கப்பட்டு இங்கே ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள வருபவர்களை இங்கிருந்து கைது செய்து அப்புறப்படுத்துவதற்காக கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் இந்த பகுதியில் ஈடுபட ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். மேலும் அவர்களை கைது செய்து அப்புறப்படுத்துவதற்காக காவல்துறையினுடைய வாகனங்கள், அதே போல மாநகர பேருந்துகள் என கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் இங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்வதற்காக பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் இந்த பகுதிக்கு வந்திருந்தார். அவரை வரும் வழியிலேயே அவர் வந்து காரிலிருந்து இறங்க சொல்லி அவரை தற்பொழுது காவல்துறை இங்கிருந்து கைது செய்து அப்புறப்படுத்தியிருக்கிறார்கள். மேலும் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள வருபவர்களை எதற்காக இப்படி குண்டுக்கட்டாக கைது செய்கிறீர்கள்? ஏனென்றால் ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கின்ற இடம் ஒன்று, ஆனால் வருகின்ற வழியிலேயே இப்படி வலுக்கட்டாயமாக கைது செய்வதற்கான காரணங்கள் என்ன என்ற முழக்கங்களை எழுப்பியும் அவர் கேள்வி எழுப்பினார். ஆனால் அவர்களை அவர்களை அந்த பகுதியில் பேச விடாமலும் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள விடாமலும் அவரை அங்கிருந்தே சாலையிலிருந்தே அங்கிருந்து கைது செய்து அப்புறப்படுத்தியிருக்கிறார்கள். குறிப்பாக காவல்துறையினர் பல்வேறு வாக்குவாதத்தில் ஈடுபட்டும் கூட அவரை அங்கிருந்து கைது செய்து அங்கிருந்து அப்புறப்படுத்தியிருக்கிறார்கள். மேலும் கிட்டத்தட்ட இந்த பகுதிக்கு வரக்கூடிய யாராக இருந்தாலும், அதாவது இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள வருபவர்கள் பாஜகவினர் யாராக இருந்தாலும் வருகின்ற வழியிலேயே அவர்களை கைது செய்து அப்புறப்படுத்த அப்புறப்படுத்தக்கூடிய நடவடிக்கையில் தற்பொழுது காவல்துறை ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக இந்த சாலை என்பது மிக முக்கியமான சாலை என்பதால் போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாமல் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்துகிறோம் என்ற ஒரு கோரிக்கை எழுந்த போதிலும் கூட, ஆனால் ஆர்ப்பாட்டத்துக்கு நடத்த நடத்தக்கூடாது என்ற ஒரு அறிவிப்பை காவல்துறையாக கொடுத்து இங்கிருந்து வரக்கூடிய அனைவரையுமே காவல்துறை கைது செய்யக்கூடிய நிலைதான் தற்பொழுது இந்த பகுதியில் இருக்கிறது. வள்ளுவர் கோட்டம் பகுதிக்கு பாஜகவினர் யாராக இருந்தாலும் சரி, குறிப்பாக கையில் பதாகைகள் அல்லது கொடி போன்ற எது எடுத்து வந்தாலும் அவர்களை உடனடியாக கைது செய்து அப்புறப்படுத்துவதற்கான நடவடிக்கை தற்போது காவல்துறை ஈடுபட்டு வருகிறார்கள்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தாமோதரன்.
ஆ ஆ ஆ சென்னை தான் சிஎம் காலைல ஈவெண்ட் அட்டன் பண்ணாரு. ஆ ஆ ஆ ஆ ஈவெண்ட் அட்டன் பண்ணாரு. ஆ ஆ ஆ ஆ
பாதி பிரச்சனை நீங்க தான் பண்ணீங்க. எங்களை ஏத்த விட மாட்டேன். இல்ல உங்க எடுக்கணும் தான், நீங்க எங்களை ஏத்த விட்டாதான் நீங்க எடுக்கலாம். போட்டு நீங்க போட்டு நின்னு கீழே விழுந்துனா பாரு, யாருன்னா கை காலம் வந்து என்ன பண்ணுவீங்க? அதனால உங்களை படம் பிடிக்க வேணாம்னு நான் சொல்றேன்.
சென்னை தான் சிஎம் காலைல ஈவெண்ட் அட்டன் பண்ணாரு.
ராஜா கூப்பிடியா? கூப்பிடு, வர சொல்லியா? சார், எங்கேயுமே எல்லா இடத்துலயும் போலீஸ் நிக்குது. இங்க வர்ற எல்லாருமே தடுக்கிறாங்க.
தமிழிசை சவுந்தரராஜனை.